இதுதான் எங்களுடைய என்னுடைய அம்மாவுடைய அப்பா, எனக்கு தாத்தா வீடு.
வர வர
ஆமாம், இங்கே தான் நம்ம வளர்ந்த இடம். நீண்ட நாளுக்கு பிறகு பிள்ளைகளோட நாம் இப்போ இங்கே வந்திருக்கிறோம். பைக்கில் தான் வந்தோம்.
மோட்டர் ஓடுது, ஓடுங்க.
ஸோ நான் வாழ்ந்த வளர்ந்த இடத்த என் பிள்ளைகளுக்கு காட்டுறது ரொம்ப மகிழ்ச்சி. நீண்ட நாள் ஆயிடுச்சு. இங்கெல்லாம் மரம் நிறையா இருந்தது, மாமரம் எல்லாம் இப்போ இல்லை. இன்னும் அங்கே இருக்குது அந்த பகுதியில். நாம் இப்போ தான் சந்திக்க போகிறோம். இதோ அங்கே தான் இருக்குது. இதுதான் எங்கள் தாத்தா, ஓய்வு பெற்ற முன்னாள் தலைமை ஆசிரியர். ஆமாம்,
பாத்து இது இது காசு. ஆயா ஆயா
இங்கே மோட்டரில் தான் வளர்ந்தது. இந்த மெத்த வீடுக்கு முன்னாடி இந்த ஓட்டு வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். பழமை மாறாமல் எங்கள் ஆயா அண்ணமும் அப்படி தான் சமைப்பாங்க. ஆயாவை அம்மானு தான் கூப்பிடுவாங்க. எங்கடா இருக்காங்க காணும்டா, வீடு பூட்டி இருக்க. என்ன வாங்க, தேவர் கத்திரிக்காய் அதில் தான் இருக்குது. அப்புறம் சின்ன சின்ன கத்திரிக்காய் இருக்கு. பொறுமையா வாப்பா. இதோ இருக்க சின்ன சின்ன கத்திரிக்காய் பறிச்சுட்டாங்க. இப்போ தான் பூ பூத்து காய் காய்க்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். முள்ளுலாம் இல்லைப்பா, அங்கே எதுவும் முள்ளுலாம் இருக்காது. வா,
அப்பா
இங்கே இருக்க கத்திரிக்காய் இருக்குது பாரு.
நல்லாட்ட
மலாட்டை இப்போ பிடிங்க பாரு, இருக்குதான்னு பார்ப்போம்.
செப்பல் வர போதும்.
இருக்காது, பூ இப்போதாம்மா வச்சுருக்கு, இருக்காது. ஒரு கீரை செடி,
அது என்ன சக்கரை வண்டியா மரம் இல்லையா?
மரவள்ளி, மரவள்ளி செடி. அங்கே பாரு, பப்பாளி பழம் எவ்வளோ இருக்கு பாரு.
பழமா காய்.